சின்ன குட்டீஸ் பியூட்டிஃபுல். இது ஒரு குட்டி வீடியோ தான், ஆனால் வந்து ஷார்ட்ஸ் கிடையாது. சூப்பர் பாருங்கள், இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இன்னொரு மொட்டு கூட அங்கே இருக்குது. கொத்து கொத்து அழகாக இருக்குல்ல இந்த கலரு, பியூட்டிஃபுல் ஒன். இது ஒரு அழகி தான், இது ஒரு பியூட்டிஃபுல் எல்லோ அழகி. குட்டி வீடியோ தான், ஆனால் அதில் க்யூட் க்யூட்டாக காமிக்கலான் இருக்கேன். இது பாருங்கள், பின்பகுதி இப்படி பிங்காக இருக்குது, முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்படி எல்லோவாக இருக்கும். பியூட்டிஃபுல் வெரைட்டி இது கூட. வா, இதுதான் ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. ஆமாம், லேட்டஸ்ட் வெரைட்டி ஃபீனிக்ஸ்ன்னு சொல்லி ஒன்று வந்திருக்கு. அதோட எட்ஜஸ் இப்படி தான் இருக்கும். ஃபீனிக்ஸும் அதுக்கும் ரொம்பலாம் ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை, பேருக்கு நியூ ஒன் ஃபீனிக்ஸ் அவ்வளோதானே ஒழிய இதில் வந்து அழகு, சூப்பர் அழகுங்க. பாருங்களேன் என்ன டிரான்ஸ்ஃபர்மேஷன், இப்படி வந்து இப்படி மாறி இப்படி இருக்குது. கொத்து கொத்தாக தாங்க பூக்குது இந்த வெரைட்டி. அது மாதிரி இவங்க சீட் நல்லா சூப்பராக கொடுக்கக்கூடியவங்க இவங்க. இவங்ககிட்ட அந்த சீட்லேருந்து போட்ட சீட்ஸ் வந்து முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. சூப்பர் வெரைட்டி இது, நல்லாவே சூப்பராக அந்த சீட்ஸ் வயபிளாகவும் இருந்தது. இது நம்மளோட ஸ்டார் ரங். வீடியோவில் இப்படி டக்கு டக்கு டக்குன்னு பூக்கள் காமிச்சிட்டே போக செம்ம சூப்பராக இருக்குல்ல, அழகாக இருக்குல்ல. வாவ், செகண்ட் ரவுண்டு பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கிரஸ்ட் ஃபார்மேஷனில் இருக்கக்கூடிய இந்த ஒயிட்டு சீட் க்ரோன் மே இதில் வந்து சீட் க்ரோன் ஒரு ஸ்பெஷல், ஒயிட் ஒரு ஸ்பெஷல், அதுக்கப்புறம் இது கிரஸ்ட் ஃபார்மேஷன் ஒரு ஸ்பெஷல். பின்பகுதி பார்த்தீங்கன்னா இப்படி க்ரீனிஷாக இருக்கும். முன்னாடி எப்படி இருக்கும் பின்னாடி தெரியுதுங்களா? க்ரீனிஷாக நம்மளோட ஜோவி ஸ்டார்டஸ்ட்டில் இந்த மாதிரி தான் வந்தது. இங்கே பாருங்கள், அழகாக இருக்குதுல்ல. அடுத்து இங்கே ஒரு எல்லோ, இது ஒரு கலர் சேஞ்சிங் எல்லோ தான். எங்கேருந்து எங்கே வந்திருக்க உன் செடி? எங்கே முதல்ல இங்கே இருக்கியா? ஓகே. இதுலேயும் அந்த பிங்க் டிஞ்ச் கலர் கரெக்டாக இப்படி வந்து அழகாக அப்படி பூக்குது. I think இதுவும் அந்த இதுவும் ஒரே இதுன்னு நினைக்கிறேன். இந்த செடி அங்கே ஒரு எல்லோ இருக்குது, அதுவும் இந்த இடத்துல ஒரு வெள்ளை வருது பாருங்கள். எல்லோ நிறைய வச்சுருப்பேன் நான் என்னோடய டெரஸில். எனக்கு எல்லோ பார்த்துட்டே இருக்கணும்னு ஆசையாக இருக்கும். இது வந்து சிங்கிள் பெட்டல் எல்லோலேயே அதுலேயும் பிங்க் டிஞ்ச் வந்திருக்குது. இது ஒரு க்யூட்டி பை. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், பூ வரும்போது எவ்வளோ அழகாக வருது. க்யூட்டி பை, இது ஒரு சூப்பர் க்யூட்டி பை. இது ஒயிட்டு உங்களுக்கு தெரியும், குட்டியாக ஸ்டார் மாதிரி பூப்பாங்க. இவங்க நிறைய சீட்ஸ் கொடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா இந்த தடவையும் சீட்ஸ் வச்சுருந்தாங்க. ஆனால் ஏதோ ரீசன் தெரில, இந்த மாதிரி இதுக்கு என்ன ரீசனாக இருக்கும், இது மட்டும் சூம்பி போய் விழுந்துட்டாங்க. பொட்டாசியம் சத்து எதுவும் குறைவாக இருக்குமா? I don't know. ஏய் அப்பா, அங்கே ஒரு சீடா? Very good. நீ வர்ற நல்லா தான், ஆனால் லாஸ்ட்டில் தான் தப்பு பண்ணிடுற, விழுந்துடுற, என்ன பண்ணுறது? நிலக்கான், நம்மளோட ஸ்டெம் ப்ரொபகேட்டட் நீலக்கான், பியூட்டிஃபுல் ஒன். இன்னொரு சீட் க்ரோன் காமிக்கிறேன் உங்களுக்கு, வாங்க. வா, அழகாக இருக்குது பாருங்கள், ஒயிட் டிஞ்ச் கலந்த மாதிரி சூப்பர் சீட் க்ரோன். இது என்ன தெரியுமா அழகு, மெயின் ஸ்டெம் இங்கே வந்து சுற்றிலும் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இது இருக்குது. ம் இவங்களை காமிக்க மறந்துட்டேனே, கிளஸ்டர் ஸ்டார். இதில் இன்னொன்று சொல்கிறேன், இந்த எல்லோ கலரில் இப்படி இருக்குதுல்ல, மழை பெஞ்சிச்சுலங்க, இப்போ எல்லாருக்குமே தமிழ்நாட்டில் மழை நல்லா வந்துச்சு. அதில் இங்கே பாருங்கள், இப்படி டிப்பு இப்படி அழுகி வரும். அதுக்கப்புறம் பார்த்தா இந்த மாதிரி அங்கங்கே மஞ்சள் கலர் இலைகள் இருக்கும். அதெல்லாம் இருக்க தான் செய்யும். கிளஸ்டர் ஸ்டார் யாருக்காவது சீட்ஸ் கொடுத்துச்சாப்பா? எனக்கு இது வரைக்கும் தந்ததில்லை. ரொம்ப க்யூட்டாக இருக்கும் ஆனால் அந்த செடி. இங்கே பாருங்கள், இவங்க ஒரு எல்லோ பாருங்கள் சொன்னேன்ல. அதே மாதிரி நம்மளோட மதர் பிளான்ட்டு சக்குரா ஸ்னோவா, அது பேர் என்னடா, அது மறந்து போச்சு. சம்மர் ஸ்னோ, சம்மர் ஸ்னோ சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு ஸ்டார் ரங். வா காஃபி பாருங்கள், ஃபுல்லாக பூக்க ஆரம்பிச்சிடுச்சு. கொத்து கொத்தாக பூக்க ஆரம்பிச்சிடுச்சு காஃபி. ஏய் க்யூட், இந்த காஃபி கொத்து கொத்தா பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஹார்ட் ப்ரூன் நான் பண்ணியிருக்கேன் நான். ஆமாம், ஹார்ட் ப்ரூனில் இருந்தால் மூணு மூணு பிரான்ச்சஸ் வெடிச்சிருக்கு. ஏய் காஃபி வெரைட்டி ஹார்ட் ப்ரூன் பண்ணுங்கப்பா, சூப்பராக இருக்குது. ஏய் க்யூட். இது பாருங்க, ஐ ஜாலி ஜாலி. ஏய் மொரினா, இதுவுமே எல்லோவாக வந்து ரெட்டாக வரக்கூடியது தான். வரேன் வரேன், இங்கே பாரு சூப்பராக இருக்குது மொரினா. மொரினா இதில் எத்தனை பிரான்ச்சஸ்? ஒன்று ரெண்டு மூணு நாலு, இதில் ரெண்டு. இதெல்லாம் ஹார்ட் ப்ரூனே பண்ணலாம். ஆனால் கண்ணா பின்னு பிரான்ச்சஸ்ஸு அழகாக வெடிச்சு வருது. இந்த மாதம் மாதம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை செடிக்கு நான் அது ஊற்றுறேன் இது ஊற்றுறேன்னு சொல்கிறீங்கல்ல, நான் சத்தியமாக எதுவுமே பண்ணுறதில்ல. ஆனால் என்னாச்சு, இதுவும் பாருங்கள், போட்ட நியூட்ரி கோட்டு இப்போ வேலை செய்தா? இங்கேயும் பாருங்கள் பிரான்ச்சஸ் வெடிச்சுக்கிட்டு தலை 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 தலான்னு வராங்க. க்ரஸ்டா? ஏ அப்படி தான் நினைக்கிறேன். ஆமாம், இது க்ரஸ்ட்டு. ஓ இங்கேயும் இங்கேயும் இப்படி வருது. இங்கே பெரிய க்ரஸ்ட்டுங்க பாருங்கள், ஃபுல்லாக இப்படி இருக்குது. ஓ my God. இது நம்ம செங்கப்படி செங்கப்படின்னு சொல்லுவேன் அந்த கலரு பா. இது நிறைய சேல் கொடுத்து பார்த்துருப்பீங்க நிறைய இடங்கள்ல. ஆனால் இந்த பர்டிகுலர் வெரைட்டி பார்த்துருக்கீங்களா சொல்லுங்கள். இது நான் ஆனால் ஒரு அஞ்சாறு பேர்த்துக்கு கொடுத்தேன். அதுக்கப்புறம் இவங்க யார், நம்ம அக்கீரா, டார்க் அக்கீரா, பியூட்டிஃபுல் ஒன். சம்மர் ஸ்னோவில் இங்கே பாருங்கள் சீட்ஸ் கட்டி வந்திருக்கு சூப்பராக. சம்மர் ஸ்னோ சீட்ஸ் சூப்பராக வைக்கும்னு சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட நான். சம்மர் ஸ்னோலேயும் நம்மக்கிட்ட ஒரு ரெண்டு மூணு பிளான்ட், ஏன்னா இது மதர் பிளான்ட்டுக்காகவே வச்சுட்டேன் நான். சயன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா. அப்புறம் இவங்க எல்லாம் கொச்ச பச்சை கொச்ச பச்சனே. ஏஞ்சல் விங், அழகு ஏஞ்சல் விங். நம்ம கலர்ஃபுல்க்கும் ஏஞ்சல் விங்க்கும் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. ஏஞ்சல் விங் வந்து கலர்ஃபுல்லில் வந்து இடையில இப்படி திலகம் வந்து ரெட்டாக இருக்கும், இதில் திலகம் ஒயிட்டாக இருக்கும். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. ஏய் இங்கே பாரு, செம்ம சூப்பர். இதை பாருங்க, கொத்து கொத்தா வேற லெவலில் வேற லெவலில் செம்மையாக இருக்குது. Happy gardening.